நம்முடைய மனதில் அவ்வப்போது சில சந்தேகங்கள், கேள்விகள் எழலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகளை பற்றி, நம்முடைய சமயத்தை பற்றிய கேள்விகளாக இருக்கும். அவற்றில் ஒரு சில கேள்விகளுக்காவது உங்களுக்கு விடை அளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நான் சில கேள்விகளுக்கு விடையளித்து வருகிறேன். அதில் இப்பொழுதும் இந்த கேள்வி அதில் இடம்பெறுகிறது. இதை யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தங்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி அதையும் பதிவு செய்தால் அடுத்து வரக்கூடிய கேள்வி பதில் நிகழ்வில் அதற்கும் கூட நிச்சயமாக விடையளிக்க முயற்சிப்பேன்.
அனைவருமே சொல்லத்தக்க எளிய மந்திரங்கள் இருக்கா?
மந்திரம் என்ற சொல்லுக்கே சமஸ்கிருதத்தில் அந்த ரூட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வியாக்கியானம் இருக்கும். மனநாத் திராயதே இது மந்திரஹா. மனதினால் எதை உருப்போட்டு நாம் திரும்ப திரும்ப சொல்லுகிறோமோ அதுவே மந்திரம் ஆகிறது. அப்படி வருகிற போது ஒரு குறிப்பிட்ட இஷ்ட தெய்வம், அந்த இஷ்ட தெய்வத்தை நான் அடைய வேண்டும். எனக்கு தெய்வம்னா யார் சார்? கடவுள்னா யார்? காமனாக யாருக்காவது கடவுள்னா யார் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே காமன் கடவுள் உண்டா? இருக்க முடியுமோ? கிடையாது. நான் எதை கடவுளாக நினைக்கிறேனோ அது வேற, நீங்கள் கடவுளாக நினைக்கிறதே வேற. அதாவது நான் சொல்கிறது இந்துக்களாக இருக்கிறவர்களுக்கு, வேற யாருக்கும் இல்லை. இந்துக்களாகவே பிறந்து இந்துக்களாக இருக்கக்கூடிய எனக்கு இப்போ வரதராஜ பெருமாள் அவர்தான் எனக்கு தெய்வம். கடவுள் என்றால் வரதராஜர், காஞ்சி வரதராஜர் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார், காஞ்சி காமாட்சின்னு ஒருத்தர் சொல்கிறார், ஒருத்தர் திருத்தணி முருகன் அப்படிங்கிறார், ஒருத்தர் வடபழனி முருகன்கிறார், ஒருத்தர் பழனி முருகன்கிறார். இதில் வடபழனி முருகனை தான் கும்பிடுவேன்னு சொல்கிறவா இருக்கா, தென்பழனி முருகனை தான் கும்பிடுவேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, திருத்தணி முருகனை தான். எங்களுக்கு சுவாமி மலை தான் சார் குல தெய்வம், சுவாமி மலையில் இருக்கார் முருகன், அவர் தான் குல தெய்வம், அவரை தான் கும்பிடுவேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இப்போ இந்த எல்லா தெய்வங்களையும் அடைவதற்காக நான் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறேன். அந்த முயற்சியில் ஒரு அங்கம் என்னவென்று சொன்னால், திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு நாமத்தை சொல்வது, மந்திரத்தை சொல்வது. இதில் நம்ம இதில் ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுவதற்கு ஆச்சாரியார்களுக்கே தகுதி இருக்கிறது. அதாவது நீ யார் ஆச்சாரியராக ஏற்றுன்னு இருக்கியோ, யாரையாவது ஒருத்தர் ஏற்றுன்னு இருப்பாங்க. என்ன மாதிரி ஏற்றுக்காதவங்க ரொம்ப கம்மியாக இருக்கும், ஏற்றுன்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாரையாவது ஒருத்தர் ஆச்சாரியரை ஏற்றுப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஆச்சாரியரை ஏற்றுக்கிறதுல குறைபாடுகள் இருக்கலாம், லாபம் இருக்கலாம், நஷ்டம் இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஆச்சாரியர். அந்த ஆச்சாரியரிடத்தில் குருமுகமாக தீட்சை பெற்று அந்த மந்திரோபதேசத்தை பெற்றுக்கொண்டு அந்த மந்திரத்தை ஜபித்தால்தான் பலன். அப்படி நினைக்கக்கூடியவர்களை பற்றியோ இப்போ அவர்களுக்கு சரப்படுகிற மந்திரங்களை பற்றியோ நான் இங்கே சொல்லலை. இப்போ இந்த கேள்விக்கு பதில் நான் எங்கே வரேன்னா, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லாரும் சொல்லக்கூடிய இயல்பான உங்களுக்கு பிடிச்ச இந்த மந்திரத்திலையும் கூட இதைத்தான் சொல்லணும் நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் எளிதாக யார் வேணாலும் எந்த குருவிட்டையும் போக வேண்டாம், எந்த ஆச்சார அனுஷ்டானமும் வேண்டாம், குளிச்சுட்டு நெத்திக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு பண்ணணுங்கிறதும் கிடையாது. நீ தூங்கும்போது சொல்லலாம், படுத்துட்டு சொல்லலாம், உட்காந்துட்டு சொல்லலாம், எங்கே வேணாலும் சொல்லலாம், ட்ரெயினில் போகும்போது சொல்லலாம், பஸ்ஸில் போகும்போது சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான மந்திரம் ஏதாவது உண்டான்னா அதுக்கு நமக்கு வழிகாட்டிய ஒரே ஒரு மகானே ராமானுஜர் தான். இப்போ ராமானுஜர் எவ்வளோ பெரிய ஆச்சாரியர்! அந்த ஆச்சாரியன் தன்னுடைய ஆச்சாரியனை தேடி எத்தனை முறை படையெடுத்து போனார். அந்த ஆச்சாரியனை அவர் அடைவதற்கு அவர் பட்ட பாடு என்ன? அந்த ஆச்சாரியனிடத்தில் உபதேசம் வாங்கினார். என்ன உபதேசம்? வேற ஒன்றும் இல்லை, அஷ்டாட்சரி ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணாய நமஹ, நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, இந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிறதுக்கு தான் அவர் நடநடையாக நடந்தார். அவருக்கு முறைப்படி தீட்சை செய்விக்க பெற்றது. அப்படி தீட்சை பெற்ற அந்த மந்திரத்தை, மந்திர உபதேசம் செய்ய பெற்ற அந்த மந்திரத்தை அவர் என்ன பண்ணார்? வெளியில் வந்தோடனே உடனடியாகவே அந்த கோவில் கோபுரத்தில் ஏறி ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் உங்களுக்கெல்லாம் க்ஷேமம் கொடுப்பதற்காக ஒரு பெரிய விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், எல்லாரும் வாங்க இங்கே கிட்டக்க நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னார். அன்னிலிருந்து ஓம் நமோ நாராயணாய நாராயண மந்திரம். இதை சொல்வதற்கு யாராவது ஆச்சாரியன் தேவையா? இதற்கு ஏதாவது ஒரு நீதி நியதி ஆச்சார நியமம் ஏதாவது உண்டா? கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஒரு நிலத்தில் உழக்கூடிய ஒரு கூலி, இந்த விவசாயி இன்னொன்னே இன்றைக்கெல்லாம் விவசாயிகளுடைய கான்செப்டே மாறிடுச்சு. அந்த விவசாயி காலம்பரை எழுந்துன்னு போனான். அவனுக்கு விடிகாலையில் 7 மணி 6 மணிக்கு வெயிலுக்கு முன்னாடி போய் இறங்கணும், நிலத்தில் காலை வைக்கணும், சேத்துல காலை வைக்கணும். அப்போ அவனுக்கு என்ன செய்ய முடியும்? எழுந்துக்கிறான், குளிக்கலை, கிளம்புறான், போகிறான். போகும்போது என்ன சொல்கிறான்? சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு போடுறான். சூரிய உதயம் ஆகுது. அந்த நேரத்தில் அவன் நிலத்தில் இருக்கான். அப்போ சூரியனை பார்த்து அவன் கும்பிடுவதற்கு எந்த விதமான ஸ்நானம் ஏதாவது வேணுமா, ஆச்சாரம் வேணுமா? ஒன்றும் வேண்டாம். கும்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்? அவனுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரம், ஓம் நம சிவாய், ஓம் நமோ நாராயணாய். இந்த ரெண்டுக்குமே பேர் இருக்குது. அஷ்டாட்சரி, 8 எழுத்துக்களை கொண்டது ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நம சிவாய 5 எழுத்துக்களை கொண்டது. இதுக்கு பஞ்சாட்சரின்னு பேர், இதுக்கு அஷ்டாட்சரின்னு பேர். இது ரெண்டையும் தீட்சையாக வாங்குறவங்க இருக்காங்க. ஆச்சாரியனிடத்துல போய் கைகட்டி வாய்புத்தி ஆச்சார அனுஷ்டானங்களெல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அவர்கிட்ட போய் ஓம் நம சிவாயன்னு இந்த மந்திரத்தை வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு மந்திரமும் என்ன விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இது யார் வேணாலும் சொல்லலாம், எங்கே வேணாலும் சொல்லலாம். இந்த ரெண்டு சேர்ந்து 8 அக்ஷரி ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய 5, 8 5 13. அதுதான் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. இதில் மொத்தம் எத்தனை எழுத்து? 13 எழுத்துகள். இது ரெண்டும் சேர்ந்துருக்கு. அஷ்டாட்சரியான ஓம் நமோ நாராயணாய இருக்கிறதுல 8 எழுத்தும், ஓம் நம சிவாய இருக்கிற 5 எழுத்தும் சேர்ந்து 13 எழுத்து இதில் இருக்கு. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, இது 13 எழுத்துடைய ஒரு மந்திரம். இதையும் யாரும் சொல்லலாம். இதுக்கு யார்கிட்டயே போய் கேட்கணுமா, உபதேசம் வாங்கிக்கணுமா? ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம இந்த மந்திர உபதேசம் வாங்கியிருக்கீங்களா, நீங்கள் தான் மந்திரம் சொல்லலாமா? கிடையாது. அதனால் இந்த ரெண்டுமே ரொம்ப காமன். இப்போ சமீபத்தில் இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம் இருக்கு இல்லையா, அது ஒன்று ப்ராபகேட் பண்ணியிருக்கு ஒரு மந்திரத்தை. அதையும் யார் வேணாலும் சொல்லலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இது நாமாவளியாகவும் ஆகிவிட்டது, இது மந்திரமாகவும் இருக்கிறது. அதனால் இது எளிய மந்திரம், யார் வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய மந்திரம், எல்லா இடங்களிலும் சொல்லக்கூடிய மந்திரம், எந்த நிலையிலும் சொல்லக்கூடிய மந்திரம். இவைகளெல்லாம் இதை யார் வேணால் பின்பற்றுங்க. இதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இன்னார் தான் சொல்லணும், இன்னார் மூலமாகத்தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க.